பாருங்கள், இந்த வாரம் வந்து விற்பனைக்கு தயாராக இருக்க செடிகள்லாம் பாருங்கள். மருதாணி வந்து நிறையா இருக்குது நம்மகிட்ட. பாருங்கள், நல்லாவும் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. முல்லைப்பூ செடி, ட்ராகன் பிளான்ட்டு, இது வந்து கவரில் வச்சுட்டு நான் டப்பாவில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ வந்து இது கவரில் வச்சாச்சு. இது மல்லிப்பூ, இது வந்து முருங்கை வந்து விதை முருங்கைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. முல்லைப்பூ வந்து செடி முல்லை இது. அடுத்து ஸ்பைடர் பிளான்ட்டு, சங்குப்பூ கூட இருக்குது. மல்லிகைப்பூலாம் வந்து நிறையா இருக்குது பாருங்கள். ஒத்த மல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒத்த மல்லி. ட்ராகன் பிளான்ட் வந்து இது வச்ச உடனே நிறையா வந்து நமக்கு வந்து கிளைகள் விட்டு சீக்கிரமாக வளரும். ஒரு சிலர்லாம் நாங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கினோம், இன்னும் வந்து எங்களுக்கு வளரவே இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. மருதாணியும் வந்து நல்லா பெருசாக இருக்குது. சங்குப்பூ வந்து இது எப்படியே தொட்டியோடவும் இருக்குது, விதைகளும் வந்து நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்குங்க. அதோட பெரிய மரம் எலுமிச்சை மரம்லாம் இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. காய்க்கிற மரம் தான். மாதுளை கூட இருக்குது. எனக்கு வந்து போக மீதியை வந்து நான் சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்கேன். எலுமிச்சை மரம் இதெல்லாம் பாருங்கள், காய்கள் வந்து வர மாதிரி தான் இருக்குது. வேணும்னா வந்து காண்டாக்ட் பண்ணுங்கங்க. மாதுளங்கன்று கூட இருக்குது. மாதுளை பெரிய மரம், அந்த சைஸ் மரமே வந்து நான் சேல் பண்ணுறேன். வேணும்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.